வணக்கம். ஒரு சொத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்வதற்கு முன்பு என்னென்ன விஷயங்களை நாங்கள் சரிபார்க்கணும், எந்தெந்த ஆவணங்களை சரிபார்க்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. ஒரு சொத்தை, ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த சொத்தை விற்பனை செய்யக்கூடிய நபரிடமிருந்து அந்த சொத்தினுடைய பத்திரத்தை வாங்கி அந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை சரிபார்க்கணும். சொத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர் பெயரில் தான் அந்த பத்திரம் இருக்கா, அவருடைய அடையாள விவரங்களை வாங்கி அந்த பத்திரத்தோட மேட்ச் பண்ணி அவருடைய பெயர் தான் அந்த பத்திரத்தில் இருக்கிறதா, அவர் தான் உரிமையாளரா அப்படிங்கிறத சரிபார்க்கணும். அடுத்து அந்த பத்திரத்தில் ஏதும் பிழைகள் இருக்கிறதா, சர்வே நம்பர் கரெக்டா இருக்கா, எழுத்து பிழைகள் இருக்கிறதா, சொத்து விவரங்கள் சரியாக இருக்கிறதா, சோ அனைத்து விவரங்களும் அந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவரங்களும் எழுத்து பிழைகள் இல்லாமல் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சரிபார்க்கணும். அடுத்து பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த சொத்தினுடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கிறதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சரிபார்க்கணும். அப்படி நம்ம பத்திரத்தை சரிபார்க்கும் போது பத்திரத்தில் ஏதும் எழுத்து பிழைகள் இருக்கிறது, பிழைகள் இருக்கிறது அப்படின்னா சொத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த நபரிடம் நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா திருத்தல் பத்திரம் ரெக்டிஃபிகேஷன் செய்து அந்த பத்திரத்தை சரி செய்து வர சொல்லணும். பத்திரத்தில் தவறுகள் பிழைகள் இருக்கு அப்படின்னா ரெக்டிஃபிகேஷன் டீடு திருத்தல் பத்திரம் வந்து கண்டிப்பாக எழுதி பதிவு செய்யணும். சரி, பத்திரம் வந்து கரெக்டாக இருக்கு, நீங்க சரி பார்த்துட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு பட்டா, ரெவன்யூ டிபார்ட்மெண்டோட பட்டா ஆவணத்தை சரிபார்க்கணும். பட்டா வந்து சொத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த நபரின் பெயரில் இருக்கிறதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சரிபார்க்கணும். பட்டா விற்பனை செய்யக்கூடிய நபரின் பெயரில் இல்லை என்றால் அந்த நபர்கிட்ட நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னா உங்க பெயர்ல பட்டாவை ஃபர்ஸ்ட் மாத்திடுங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடுங்க. அடுத்து பட்டாவில் இருக்கக்கூடிய உரிமையாளர் பெயர், சொத்து விவரங்கள், பட்டா எண், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர்லாம் கரெக்டா இருக்கா, பத்திரத்தோட மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத சரிபார்க்கணும். அடுத்து பட்டாவில் இருக்கக்கூடிய அளவும் விஸ்தீரணமும் பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவும் சரியாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத சரிபார்த்து கொள்ளுங்கள். சரி, பட்டாலையும் பத்திரத்திலையும் அளவு வந்து கரெக்டாக இருக்கு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சொத்து இருக்கக்கூடிய இடத்துக்கு, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு, அந்த சைட்டுக்கு நேரடியாக போயிட்டு அந்த இடத்தை நீங்க பார்த்து சரிபாருங்கள். அடுத்து பட்டாவிலும் பத்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ள அந்த அளவு அந்த சைட்ல இருக்கா, அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கா அப்படிங்கிறத சர்வே நில அளவை செய்து சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து நிலத்தை வந்து அளந்து பார்த்துட்டீங்க, சர்வே பண்ணிட்டீங்க, கரெக்டா இருக்கு அப்படின்னா அந்த இடத்தை, அந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றியுள்ள நபர்கள்ட்ட அந்த சொத்து சம்பந்தமாக விசாரணை செய்யுங்க. விசாரணை மீன்ஸ் கள ஆய்வு செய்யுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி மேல யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத கேளுங்க. அந்த இடத்தை சுற்றியுள்ள நபர்கள்ட்ட அந்த சொத்தின் மீது ஏதாவது கோர்ட்ல கேஸ் நடக்குதா, நீதிமன்ற வழக்குகள் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத நீங்க நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்க அந்த இடத்தை சுற்றியுள்ள நபர்களிடம். அதுவும் கிளியரா இருக்கு அப்படின்னா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட vao ஆபீஸ்ல போயிட்டு ஒரு முறை அந்த சொத்து சம்பந்தமான ஆவணங்கள்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கொள்வதும் சிறப்பான விஷயம். அடுத்து மிக முக்கியமாக அந்த சொத்து சம்பந்தமான வில்லங்க சான்று E ஈசி கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக நீங்க செக் பண்ணணும். அடுத்து அந்த சொத்து சம்பந்தமான தாய் பத்திரங்கள் விவரங்கள்லாம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கொள்ளுங்க. அடுத்து அந்த சொத்து சம்பந்தமான E B tax, water tax, property tax, அதாவது சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி எல்லாம் கரெக்டா இருக்கா, யார் பெயர்ல இருக்கு அப்படிங்கிறத சரி பார்த்து கொள்ளுங்க. அடுத்து fmb ஸ்கெட்ச் வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கொள்ளுங்க. அடுத்து ஒரு சொத்தை வாங்கும் முன் ஒரு நல்ல அனுபவம் பெற்ற ஆவண எழுத்தர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் அல்லது வக்கீல் பார்த்து ஆலோசனை பெறுவதும் நல்லது. முக்கியமாக எல்லாமே கரெக்டா இருக்கு, ஒரு சொத்தை வாங்கி பத்திரம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதலில் டிராஃப்ட் காப்பி எடுத்து அதை படித்து பார்த்து அதில் ஏதும் பிழைகள் இருக்கிறதா அப்படிங்கிறதையெல்லாம் சரிபார்த்து பிறகு பத்திரம் பதிவு செய்வது நல்லது. சொத்தை வாங்குவதற்கு கிரைய ஒப்பந்த பத்திரம், சேல் அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேல் அக்ரிமெண்டை ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவு செஞ்சிடுங்க. இந்த வீடியோ பதிவில் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பதில் தருகிறேன். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.